ஒன்பது நிலைகள் கொண்ட அந்த ராஜகோபுரத்தை முருகப்பெருமானது அருளோடு கட்டி முடித்தார். ஐந்து ஆண்டிகள் கட்டிய ஆலயம்தான் thiruchendur. இந்த மரம்லாம் கிடைச்சா நல்லா இருக்கும் முருகா, வேலை நடத்தலாம் அப்படின்னு சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்றார். கடவுள்கிட்ட ஒரு விஷயத்தை கொண்டு போயாச்சுன்னா அதன் பிறகு அது நம்மளோட கவலை இல்லை, கடவுள் பார்த்துக்கணும். இந்த சாரம் அமைப்பதற்கு இந்த வைரம் பாய்ந்த மரங்கள் வேணும்னு சொன்னீங்களே, நாங்க கொடுக்க மாட்டோம்னு சொன்னோமே, முருகப்பெருமான் சூறாவளி காற்றை வரவழைத்து எங்களுக்கும் ஒரு புத்தியை கொடுத்து இந்த மரங்களை எல்லாம் கீழே விழ வைத்து விட்டான். இவற்றை வைத்துக்கொண்டு நீங்கள் பணிகளை தொடருங்கள், உங்களுக்கு இன்னும் என்ன வேணாலும் கேளுங்க அப்படின்னு சொல்றாங்களாம். குருவே சரணம் நிகழ்ச்சியில பல மகான்களை நம்ம தரிசனம் பண்றோம். இந்த மகான்களுடைய அருளாசிகள் நம்ம அத்தனை பேருக்கும் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்றோம். மகான்களுடைய அருளாசி நமக்கு கிடைச்சது அப்படின்னா நமது வாழ்க்கையானது சீரும் சிறப்புமாக விளங்குங்கிறது நமக்கு தெரிகிறது. மகான்கள் பெரும்பாலும் மனிதர்களுடைய வாழ்க்கையோடும் ஆலய வழிபாடுகளோடும் தொடர்பு படுத்தப்பட்டார்கள். ஏன்னா நமக்கு என்ன வேணும் அப்படின்னா, நம்ம மனசுல பக்தி இருந்தால்தான், இறை சிந்தனை இருந்தால்தான் இந்த வாழ்க்கையை நல்ல விதத்துல நம்மால நகர்த்த முடியும். நம்ம அத்தனை பேருக்குமே தெரியும். ஒரு கடவுள் பக்தி இருக்குன்னா அந்த ஆள்கிட்ட பொறுமை இருக்கும், நல்ல குணங்கள் இருக்கும், ஒழுக்கம் இருக்கும், உண்மை இருக்கும் அப்படின்னு நம்ம நம்புறோம். thiruchendur ஆலயம், செந்திலாண்டவன் ஆலயம் நம்ம அத்தனை பேருக்குமே தெரியும். இந்த ஆலயத்துல கட்டினது, இந்த ஆலயத்தை கட்டினது மன்னர்களாக இருந்தாலுமே இந்த ஆலயத்தை பல்வேறு திருப்பணிகள் மேற்கொண்டவர்கள் ஐந்து மகான்கள், அஞ்சு பேர். தேசிகமூர்த்தி சுவாமிகள், இந்த மகானை பற்றி நம்ம ஏற்கனவே இந்த நிகழ்ச்சியில பார்த்திருக்கோம். thiruchendur ல இருக்கிற மேற்கு ராஜகோபுரத்தை கட்டினவர் தேசிகமூர்த்தி சுவாமிகள். பணமே இல்லாத காலத்துல, பொருளே இல்லாத காலத்துல இல விபூதி பிரசாதத்தை கொடுத்து முருகப்பெருமான் அருளோடு அந்த இல விபூதியை திறந்து பார்க்கிறப்ப தங்க காசுகள் அதில் காணப்பட்டன. கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது நிலைகள் கொண்ட அந்த ராஜகோபுரத்தை முருகப்பெருமானது அருளோடு கட்டி முடித்தார். ஐந்து மகான்கள், ஐந்து ஆண்டிகள் கட்டிய ஆலயம்தான் thiruchendur அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. ஐந்து ஆண்டிகள் கட்டிய ஆலயம். ஆண்டி எங்கேயான கோவில் கட்ட முடியுமா? ஆண்டின்னு யாரை சொல்றோம்? ஒண்ணுமே இல்லாதவன ஆண்டிங்கிறோம். பணம் காசே இல்லாதவன ஆண்டி, அவன் ஆண்டிடா, அவன்கிட்ட போய் கேட்கிற அப்படிங்கிறோம். ஆனா பாருங்க, இந்த ஐந்து பேர் இந்த கோவிலுக்கு பல திருப்பணிகளை பண்ணியிருக்காங்க. தேசிகமூர்த்தி சுவாமிகள், மௌன சுவாமிகள், காசி சுவாமிகள், ஆறுமுக சுவாமிகள், வள்ளி நாயகம் சுவாமிகள்.
இந்த அஞ்சு பேர். இந்த காசி சுவாமிகள் அப்படின்னு ஒருத்தர். இவங்க சமாதியெல்லாம் எங்க இருக்கு? திருச்செந்தூர்லேயே இருக்கு. thiruchendur திருத்தலத்திலே இவர்களுடைய சமாதிகள் காணப்படுகின்றன. இந்த காசி சுவாமிகள் உட்பட மேலும் மூன்று சுவாமிகளது திருவடிவங்கள் இந்த thiruchendur கோவிலுக்குள்ள தூண்கள்ல ஒரு சிற்பமாக காணப்படுகிறது. இந்த காசி சுவாமிகளை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டாம் வருஷம் எயிட்டீன் செவன்டி டூ thiruchendur கோவில்ல சில புனரமைப்பு பணிகளை ஏற்பாடு செஞ்சு நடத்துறார். சில ராஜகோபுர திருப்பணி, சில மண்டபங்கள் திருப்பணி அப்படிங்கிற பணிகளை எடுத்து நடத்துறார் காசி சுவாமிகள். ஒரு திருப்பணியை எடுத்து பண்ணினாலுமே, ஒரு சன்னியாசியாக இருந்தாலும் சாமியாராக இருந்தாலும் எடுத்து பண்ணினாலுமே அவர்களுக்கு சில விஷயங்கள் வேணும். திரவியம் இருக்கணும், அங்கே இருக்கிற மற்றவர்களுடைய ஒத்துழைப்பு இருக்கணும். அதெல்லாம் இல்லாமல் பண்ண முடியாது. ஒரு சன்னியாசியாக இருந்தாருன்னா அவர் பண்ண முடியுமா? ஆட்கள் வேணும், அதுக்கெல்லாம் அனுகூலம் இருக்கணும். இந்த காசி சுவாமிகள் என்ன பண்றார், இதெல்லாம் கட்டணுங்கிறதுக்காக அதற்கு சாரம் அமைக்க வேண்டியிருந்தது. சாரம் சாரம்னா இன்னைக்கு நம்ம பார்க்குறோம் இல்லையா, நம்ம வீட்டு வாசல்ல பெயிண்ட் அடிக்கிறாங்கன்னா ஒரு மூங்கில் பெரிய பெரிய மூங்கிலோ சவுக்கு கம்பை வச்சு குறுக்க கம்புகள்லாம் வச்சு கயிறை வச்சு கட்டி அதில் ஏறி பெயிண்ட் அடிப்பாங்க. இது சாரம் அமைத்தல்னு சொல்லுவாங்க. ஒரு வீட்டுக்கே இவ்வளோ தேவையாக இருக்குது. ஒரு கோவில்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெரிய கோவில் ராஜகோபுரம் மேல் வரைக்கும் போகணும்னா அதுக்கெல்லாம் சாரம் அமைக்கணும். ஒரு வண்ணம் பூசுவதற்கோ மற்ற பராமரிப்பு பணிகளை மேற்கொள்வதற்கோ சாரம் அமைச்சால்தான் மேலே ஏற முடியும். இந்த சாரம் அமைக்கிறதுக்கு இந்த மரம் இருக்கு பார்த்தீங்களா, அதிக வலுவுள்ள மரமாக இருக்கணும். ஒரு சாதாரணமான மரமாக இருந்தால் அந்த மரத்தின் மேலே ஏறுகிற போது, அதாவது சாரத்தில் ஏறுகிற போது அது கீழே விழுந்து விட வாய்ப்பு உண்டு. இந்த சாரம் ரொம்ப நல்லா இருக்கணும். அந்த சாரத்திற்கு நம்ம என்ன மரத்தை கொண்டு கட்டுறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எந்த மரத்தை கொண்டு கட்டுறோங்கிறது ரொம்ப அவசியம். அது அதுபோல சாரம் கட்டுவதற்காக இந்த காசி சுவாமிகள் என்ன மரத்தை கொண்டு கட்டலாம்னு தீர்மானிக்கிறார்னா பனை மரங்கள். பனை மரம் பார்த்துருக்கீங்களா? தென்னை மரம் மாதிரி நல்ல வலுவானதாக இருக்கும். இந்த thiruchendur பக்கம் பார்த்தீங்கன்னா பனைமரங்கள் அதிகமாகவே இருக்கும். அதனால இந்த பனைமரத்தை கொண்டு சாரம் கட்டலான்னு தீர்மானிக்கிறார் சுவாமிகள். இந்த பனைமரத்தை எங்கே வாங்கணும்? பக்கத்தில் இருக்கிற கிராமத்தில் போய் கேட்டு வாங்கணும். ஏன்னா அவங்க தான் பனைமரம்லாம் வீட்டுக்கு வீடு வளர்ப்பாங்க, தோப்புகள் இருக்கும். அந்த பக்கத்து ஒரு கிராமத்தில் போய் கேட்கிறாராம். யாரே? காசி சுவாமிகள். இந்த thiruchendur ஆலயத்தில் சில பணிகள் மேற்கொள்ளணும், அதற்கு சாரம் கட்டணும், நீங்கள் இந்த மரங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப வசதியாக இருக்கும்னு சொல்கிறேன். அத்தனை ஈஸியாக எல்லாம் கொடுத்துருவாங்களா? அவங்க சொல்கிறாங்களாம், நல்ல மரங்கள்லாம் நாங்கள் கொடுக்க மாட்டோம், வெட்ட வேண்டாம், இந்த கீழே விழுந்திருக்கு பாருங்க, இந்த மரத்தில் வேணா எடுத்துட்டு போங்க அப்படிங்கிறாங்க. ஒரு மரம் கீழே விழறதுன்னா பலம் இழந்த பிறகுதான் கீழே விழும். இருக்கிற மரம் தான் ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த மரத்தை கொடுக்க மாட்டேன்றாங்க, கோயில் பணிக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க. சுவாமிகள் என்ன பண்றாரா, காசி சுவாமிகள் மரங்களை பார்க்கிற, எந்தெந்த மரங்கள், அதாவது இருக்கிற மரங்கள் கீழே விழல, அதெல்லாம் இருக்கு, அந்த மரங்கள்ல ஒரு பனை ஓலையை வச்சு ஒரு அடையாளம் கட்டுகிறார். இதெல்லாம் வைரம் பாய்ந்த மரங்கள், இந்த மரங்கள் கிடைச்சதுன்னா சாரம் கட்டி வேலையை நடத்தலாம், இந்த மரங்கள் இருந்தால் நன்றாக இருக்கும்னு இவர் சில மரங்களை தேர்ந்தெடுத்து அதில் எல்லா மரங்களிலும் ஒரு பனை ஓலையை சுற்றி ஒரு அடையாளமாக கட்டுகிறார். thiruchendur வந்துட்டார். முருகப்பெருமான் கிட்ட அன்னைக்கு ராத்திரி பிரார்த்தனை பண்றார். முருகா, அவங்க தரேன்னு சொன்ன மரங்களை வச்சு சாரம் கட்ட முடியாது, சாரம் கட்டுவதற்கு ஏற்ற மரங்களை நான் அடையாளம் காண்பித்திருக்கிறேன், இந்த மரம்லாம் கிடைச்சா நல்லா இருக்கும் முருகா, வேலை நடத்தலாம் அப்படின்னு சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்றார். முருகன்கிட்ட ஒரு விஷயத்தை சொல்லியாச்சு, கடவுள்கிட்ட ஒரு விஷயத்தை கொண்டு போயாச்சுன்னா அதன் பிறகு அது நம்மளோட கவலை இல்லை, கடவுள் பார்த்துக்கணும் சொல்லிட்டு வந்துட்டார். அன்னைக்கு ராத்திரி பாருங்க, பெரும் சூறாவளி காற்று, பெரும் சூறாவளி காற்று அந்த கிராமத்துல. அந்த சூறாவளி காற்றுல என்ன ஆச்சு அப்படின்னா, எந்தெந்த மரங்களை சுற்றி இந்த மரங்கள் வைரம் பாய்ந்த மரங்கள், இந்த மரங்கள் கிடைத்தால் நம்ம சாரத்தை கட்ட முடியும்னு நினைச்சு பனை ஓலையால கட்டினாரோ அத்தனை மரங்களும் கீழே விழுந்துடுத்து. அந்த சூறாவளி காற்றுல, திடீர் சூறாவளி காற்றுல எல்லாமே விழுந்துடுத்து. அந்த கிராமத்து மக்கள் பார்க்கிறார்கள், என்னடா அது நல்லா இருந்த மரம்லாம் இப்படி விழுந்துடுத்தே சூறாவளி காற்றுல, நம்ம இவருக்கு பனைமரம் கொடுக்கிற போது நல்ல மரங்களை கொடுக்க மாட்டோம்னு சொன்னோம், ஏற்கனவே கீழே விழுந்த மரங்களைத்தான் தருவோம்னு சொன்னோம், முருகன் நம்மை சோதித்து விட்டார் போல் இருக்கிறது, நல்ல நல்ல மரங்கள் எல்லாம் கீழே விழுந்து விட்டனவே, இந்த மரங்களை நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு அவர் அத்தனை பேருமே, கிராமத்தில் இருக்கிறவர்கள் அத்தனை பேருமே தீர்மானித்து, இது முருகப்பெருமான் தனக்கான காரியத்தை தானே நிகழ்த்தி கொண்டிருக்கிறான் என்று தெளிந்து தாங்களாகவே முன்வந்து இந்த வைரம் பாய்ந்த மரங்கள், அதாவது எவற்றையெல்லாம் அடையாளம் காண்பித்தாரோ அந்த மரங்களை எல்லாம் கொண்டு வந்து thiruchendur காசி சுவாமிகளிடம் சேர்ப்பிக்கிறார்களாம். சுவாமிகளே, நீங்க சொன்னீங்களே இந்த சாரம் அமைப்பதற்கு இந்த வைரம் பாய்ந்த மரங்கள் வேணும்னு சொன்னீங்களே, நாங்க கொடுக்க மாட்டோம்னு சொன்னோமே, முருகப்பெருமான் சூறாவளி காற்றை வரவழைத்து எங்களுக்கும் ஒரு புத்தியை கொடுத்து இந்த மரங்களை எல்லாம் கீழே விழ வைத்து விட்டான். இவற்றை வைத்துக்கொண்டு நீங்கள் பணிகளை தொடருங்கள், உங்களுக்கு இன்னும் என்ன வேணாலும் கேளுங்க அப்படின்னு சொல்றாங்களாம். பாருங்க, கடவுளுக்கு ஒரு விஷயத்தை கொடுக்கறது கொடுக்க கூடாதுன்னு தீர்மானிக்கிறதுக்கு நாம யாரு? ஒரு மனிதனுக்கு வேண்டுமானால் நீ கேட்ட பொருளை நான் கொடுக்க மாட்டேன்னு நம்ம சொல்லலாம், அது நமது உரிமைன்னு சொல்லலாம். நமக்கு என்னென்ன இயற்கை வளங்கள் கிடைத்திருக்கிறதோ, நமக்கு என்னென்ன செல்வ வளங்கள் கிடைத்திருக்கின்றனவோ, இவை அத்தனையும் நமக்கு யார் கொடுத்தது? எல்லாம் வல்ல கடவுள் கொடுத்தது. கடவுள் கொடுத்த ஒரு பொருளை ஒரு கடவுள் தொடர்பான ஒரு காரியத்திற்கு கொடுப்பதற்கு நம்மால மறுக்க முடியுமா? நாம் எப்படி மறுக்க முடியும்? கேட்டதை கொடுத்தே ஆகணும் இல்லையா? சரி, நான் கொடுக்க மாட்டேன், இது எனக்கானது, நீ கேட்டு நான் எப்படி கொடுப்பேன்னு நம்ம வீம்பா இருந்தா கடவுள் என்ன பண்றார்? அதை எப்படி நம்மிடம் இருந்து பெற வேண்டுமோ, இந்த thiruchendur ஆலய பணிகளுக்காக இந்த வைரம் பாய்ந்த பனை மரங்களை இப்படிதான் பெற்றுக்கொண்டாராம். இப்படி பல்வேறு திருப்பணிகளை இந்த ஐந்து பேர் சொன்ன பார்த்தீங்களா, இந்த ஐந்து சன்னியாசிகளும் ஆண்டிகள் கட்டிய ஆலயம் மறக்கவே மறக்காதீங்க. thiruchendur ஆலயத்துல அந்த ஆலய பணிகள் மேற்கொண்டு ஆலய வழிபாடுகளை கொண்டு வந்து ஆலயம் இன்றைக்கு இந்த அளவுக்கு இருக்குன்னா இந்த ஐந்து ஆண்டிகள் தான் காரணம். அதில் பிரதானமானவர் தேசிகமூர்த்தி சுவாமிகள். அடுத்து காசி சுவாமிகளை பற்றி இன்றைய தினம் பார்த்தோம். இப்பேற்பட்ட மகான்கள் தான் முருகனுடைய பரிபூரணமான அருளை பெற்று இன்றைக்கும் இந்த ஆலயத்தை நம்மிடம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். காசி சுவாமிகளை இந்த தினத்திலே இந்த வேளையிலே வணங்குவோம்.